நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் போற்றக்கூடிய அரசாக, காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல நலத்திட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அரசாக, நேர்மையாக திறமையாக செயல்பட்டு மக்களை காப்பாற்றுற காவல்துறையினருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அரசாக அமைந்திருக்கிறது. அதனால தான் இந்தியாவிலேயே, ஏன் உலகளவிலேயே ஸ்கா ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு தமிழ்நாடு காவல்துறை விளங்கி கொண்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது.
என் கையில் ஒரு முந்நூறு வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் முந்நூறுக்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங் ஆட்கள், கட்சி தலைவர்கள், அவர்களை சார்ந்த திராவிட கழகம் குரூப் பேசினதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் ஒரு டாக்குமெண்ட்டாக போட்டு. அதில் என்னவெல்லாம் பேசியிருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். பிபின் ராவத்தை கொன்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகம், இது ஒரு யூகம், அது ஒரு யூகம். அதெல்லாம் கிளியர் செடிஷன். நூற்றி இருபத்தி நாலு ஏ நீங்கள் வந்து மாரிதாஸ் அவர்கள் மேலே போட்டு செடிஷன் சொன்னீங்கன்னா அதை விட நூறு மடங்கு மோசமான கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், தலைவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பிபின் ராவத் அவர்கள் இறந்தது மிக சரின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்த அஃபிலியேட்டட் ஆர்கனைசேஷன் கொண்டாடி இருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு வந்து ஐக்கன் போட்டு, இமோஜி போட்டு, வாழ்த்து செய்தியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு அது எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. யாராவது வந்து திக திமுகன்னு சொல்லிட்டு அதை கண்ணை மூடிக்கிட்டு அதை பார்க்காம யாராச்சும் தேசியவாதி ஒரு கருத்தை சொல்லும் பொழுது, கருத்து சுதந்திரத்துக்கு அருகில் இருக்கின்ற கருத்தை சொல்லும் பொழுது அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா பேசுறாங்க. அதனால் இவர்களுக்கு வந்து யாருமே கண்ணுக்கு தெரியாது. நீங்க இப்ப டிவியில போடுறேன்னு சொல்லி சொல்லுங்க, எந்த நண்பருக்கு வேணுமோ சேம்பருக்கு வாங்க, நான் எல்லா பிரிண்ட் அவுட் உங்களுக்கு தர்றேன். ஆனா நீங்க அதை டிவியில போடணும். நீங்க போடுறேன்னு சொன்னா நான் பிரிண்ட் அவுட் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே கொடுக்குறேன். டிஎம்கே ஐடி விங்ல டெலீட் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டை நான் கொடுக்குறேன். உங்களுடைய டெலிவிஷன் சேனல் நீங்க இப்ப பண்ணுங்க. பண்ணி இதே கேள்வியை டிஜிபி கிட்ட கேளுங்க. இங்க காவல்துறை வந்து டிஜிபி கண்ட்ரோல்ல கிடையாது. டிஜிபி அவர் சைக்கிள்ல போறதுக்கும், அவர் போய் செல்ஃபி எடுக்கிறதுக்கும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே போய் போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் டிஜிபி. தமிழ்நாட்டில் காவல்துறையை ரன் பண்றது திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள். குறிப்பா சொல்லணும்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐடி விங் நிர்வா நிர்வாகிகள் தான் தமிழ்நாட்டு காவல்துறையை அந்தந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை கண்ட்ரோல்ல வச்சு அவங்க தான் நடத்துறாங்க. ஒரு டிஜிபி ஒரு நேர்மையான டிஜிபியா இருந்தா இவ்வளவு பேர் கருத்து போட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் பதிவு போட்டிருக்காங்க, எல்லாத்து மேல ஆக்ஷன் எடுக்கணும். எதுக்கு இது பாரபட்சமான நடவடிக்கை? அவங்கெல்லாம் டிஜிபி அவர் கண்ணுக்கு தெரியலையா? தமிழ்நாட்டு காவல்துறை உயரதிகாரிகள் இருக்காங்க, ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவல்னு சொல்லி சொல்றோம். அதாவது விபத்து நடந்த உடனே, அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுதே அதை பாராட்டக்கூடிய அந்நிய சக்திகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அதை பாராட்டி போடுறாங்க அப்படின்னா தமிழ்நாடு டிஜிபிக்கு அவங்க கண்ணுக்கு தெரியலையா? ஸோ டிஜிபி ஒரு ஸ்பாட்டுக்கு போய் ரெஸ்கியூ பண்ண டிஜிபிக்கு பேர் வராது. ஆபீஸ்ல உட்காந்து பென் பேப்பர்ல ப்ராப்பர் போலீசிங் ஒர்க் பண்ணா நாங்க டிஜிபியை நல்லா ஆளுன்னு ஒத்துக்கிறோம்.
சும்மா ஸ்பாட்டுக்கு போய் போட்டோ எடுத்தா டிஜிபி கடமையை செய்தார் என்று தமிழக பாஜக கருதாது. டிஜிபி அவர்கள் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இதை போன்ற கருத்துக்களை பேசியிருக்கின்றார்கள், எத்தனை குரூப், யாரெல்லாம் கம்யூனிஸ்டை சார்ந்த குரூப்புகள், திராவிட கழகத்தை சார்ந்த குரூப்புகள் ஆக்ஷன் எடுக்கட்டும். அதனால தான் நான் திரும்ப சொல்றேன், ஆன் ரெக்கார்டு சொல்றேன், டிஜிபியை பொறுத்தவரை தமிழக காவல்துறை அவர் கையிலிருந்து நழுவி விட்டது. தமிழக காவல்துறை இருப்பது அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்கள் கையில, அங்க இருக்கக்கூடிய டிஎம்கே ஐடி விங் சின்ன பசங்க, இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, இந்த எல்லா கேஸ்லயும் டிஎம்கே ஐடி விங் சுமோட்டோ கேஸ் போட்டிருக்காங்களா? அங்க இருக்கக்கூடிய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் போட்ட கேஸா? மாரிதாஸ் மேல கொடுத்திருக்கிற கேஸ் யார் கொடுத்த கேஸ்? அங்க இருக்கக்கூடிய டிஎம்கே IT wing functionary, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிவி டிஎம்கே IT wing சின்ன பையன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அதே போல கன்னியாகுமரியில யாரோ ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க, கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தது? சுமோட்டோ போலீஸ் கேஸா? ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரி கொடுத்திருக்காரா? ஒரு கட்சியை சார்ந்த நிர்வாகி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கான்.